ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான அதே சமயத்தில் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு வெண்டைக்காய் சாம்பார். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காய் போட்டு செய்கிற சாம்பார் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வளவளப்போட இல்லைனா கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா கொழ கொழப்பாலாம் ஆயிரும். பட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்பவே டேஸ்டியாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் தேவையான அளவு பருப்பு எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிக்கலாம். கழுவுனதுக்கப்புறமா இதில் நான் பார்த்தீங்கன்னா 5லேருந்து 6 தக்காளி, குட்டி குட்டியாக இருக்கிறனால நான் ஒரு 5 தக்காளி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை இப்போ இதில் கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். தக்காளியை சேர்த்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணும்போது நமக்கு பருப்பு வெந்து அந்த விசிலில் அந்த பருப்பு தண்ணி வந்து வெளியில் வரும் இல்லையா, ஸோ அது வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா இல்லை நம்ம கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கணும். அடுத்ததாக பருப்பு இதெல்லாமே மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு குக்கர் மூடி போட்டுட்டு நார்மல், ரொம்ப ஹை ஃப்ளேமும் இல்லாமல் லோ ஃப்ளேமும் இல்லாமல் நார்மல் ஃப்ளேமில் 3 விசில் விட்டுட்டு இறக்கிக்கலாம். 3 விசில் வந்ததுக்கப்புறமா அந்த ஸ்டீம் ஃபுல்லாக இறங்கினதுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பு வேகிற வரைக்கும் இங்கே கடாயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்திடக்கூடாது, லைட்டாக சேர்த்துனா போதும். இப்போ இதில் நம்ம பார்த்தீங்கன்னா நான் வெண்டைக்காவை கழுவிட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துப்பேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கழுவி தொடச்சி எடுப்பீங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஒன்றும் அவசியம் இருக்காது. நீங்கள் கழுவிட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். அந்த வளவளப்பு தன்மை நம்ம இதில் வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா போயிடும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா கழுவிட்டு இதை இந்த சைஸில் வந்துட்டு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த கடாயில் போட்டுட்டு இது ஒரு மாதிரி வந்துட்டு ஹார்டாக இருக்கிற இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணுன்ட்டு இல்லை, லைட்டாக சாஃப்ட் ஆச்சுன்னா போதும். அது வரைக்கும் வதக்கிட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலர் பருப்பு வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அது வந்துட்டு பருப்பு ஓவராக வெந்து அந்த தண்ணியும் பருப்பும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ற அளவுக்கு மையாக வந்துட்டு வேக வச்சிருவீங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சாம்பாருடைய டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கான அளவு பார்த்தீங்கன்னா 3 விசில், ஒரு நார்மல் ஃப்ளேமில் 3 விசில் விட்டுட்டு அந்த ஃபுல் ஃப்ளேம் போனதுக்கப்புறம் நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணோம்னா இந்த மாதிரி இருக்கும். அடுத்ததாக இதை நல்லா ஒரு தடவை கடைஞ்சிக்கலாம். இப்போது இதில் 2 ஸ்பூன் நான் பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள் ஆட் பண்ணுறேன். சாம்பார் தூளே பார்த்தீங்கன்னா காரமாக தான் இருக்கும். அதனால் நான் 2 ஸ்பூன் சாம்பார் பவுடர் ஆட் பண்ணிவிட்டு இதில் மிளகாத்தூள்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. கூடவே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க அந்த வெண்டைக்காவை சேர்த்திக்கலாம். இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம வெண்டைக்காவை சேர்த்திட்டு உடனே பார்த்தீங்கன்னா குக்கர் மூடி போடக்கூடாது. நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணி லைட்டாக ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். கொதி வந்ததும் உடனே நம்ம குக்கர் மூடி போட்டுட்டு ஒரே ஒரு விசில் தான். விசில் வந்த உடனே நம்ம அந்த ஸ்டீம் எடுத்துட்டு குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிடணும். அப்போ நமக்கு இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப குக் ஆகாமல் கரெக்டான பதத்தில் வெந்திருக்கும். அண்ட் இது கூடவே பார்த்தீங்கன்னா சாம்பாருடைய திக்னஸ்க்கு தேவையான அளவு பார்த்துட்டு தேவைப்பட்டால் தண்ணியும் நீங்கள் சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சமாக புளி, உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த சாம்பாருக்கு புளிப்பு தன்மை தேவைன்னு பார்த்துட்டு கொஞ்சம் புளியை தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்திக்கலாம். புளி தண்ணி நீங்கள் சேர்க்கலனாலும் இந்த சாம்பார் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ வந்து கொதி வந்த உடனே குக்கர் மூடி போட்டுட்டு ஒரே ஒரு விசிலில் குக்கரை ஆஃப் பண்ணி அந்த ஸ்டீம் ஃபுல்லாக இறக்கிட்டு உடனே நம்ம குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், உடனே ஸ்டீம் எடுத்துகிட்டு நம்ம குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணியாச்சு. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெந்திருக்கும். இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பை ரெடி பண்ணிடலாம். இப்போது கடாய் வச்சுட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, கருவேப்பிலையை சேர்த்திக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு பாதி வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்திட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதை எடுத்து அப்படி நம்ம சாம்பாரில் கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சுவையான சிம்பிளான மெத்தடில் ஒரு டேஸ்டியான வெண்டைக்காய் சாம்பார் ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.